இல்முடைய ஸ்டேஜை, அதோ அந்த நிலையை ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல நம்ம அடைந்து விட்டோமா என்பதை எப்படி அறிவது? நாம அறிந்த ஒன்றை வைத்து நாம் பேசும்போது அதுல குழப்பம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நாம அதுல அல் ஜஹல் அல் பசீத்துலையும் இருக்கலாம், கொஞ்சம் அறிஞ்சு கொஞ்சம் அறியாமலும் இருக்கலாம், அல்ல முட்டாள்தனமா நாம அதுக்கு உண்மைக்கு மாறா எதிராக ஒன்றை அறிந்தும் இருக்கலாம், அல்லது அதுல ஒரு விதமான அறிந்தோமா அறியலையா அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு ஆளாகி இருக்கலாம், அல்லது பாதி பாதி அறிஞ்சு எந்த முடிவு எடுக்க முடியாம. இப்போ இந்த நேரத்துல நாம உண்மையிலே இந்த குறிப்பிட்ட விஷயத்தை பத்தியான இல்மை அறிந்திருக்கிறோம் என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? இதுதான் கேள்வி. முதலாவது, இல்ம் உள்ளவர்களுடைய சொல்லும் நம்முடைய சொல்லும் அதுல ஒத்திருந்தால் உண்மையிலே நாம் அறிந்திருப்பது அவர்கள் எதை அறிந்து உறுதியாக சொன்னார்களோ அது உண்மையா இல்லையா? அப்போ நம்முடைய சுய ஆராய்ச்சி, சொந்த புத்தி இதையெல்லாம் முன்வைக்காம ஆதாரங்களை நன்கு அறிந்த ஆழமான கல்வி உள்ள கல்வியாளர்கள், உலமா உஸ்ஸுன்னா, அதாவது சுன்னாவை பின்பற்றக்கூடிய அறியப்பட்ட ஆலிம் ஒருவரிடம் இருந்த கருத்தை நாம் எடுத்து வைத்தால் அது அல் இல்ம். இந்த இடத்துல ரெண்டு கருத்து இருக்கு அப்படின்னா, அதிகமான அறிஞர்களால் எது வலுவாக சொல்லப்பட்டிருக்குங்கிற கருத்தாக இருந்தால் அந்த கருத்து அல் இல்ம். ஏன் தெரியுமா? கருத்து வேறுபாடு வரும்போது நம்மால் பிரிச்சறிய முடியல அப்படின்னா அதிகமான அறிஞர்கள் சத்தியத்தின் பக்கம் நிற்பார்கள் எனும்போது அவர்களெல்லாம் அறிஞர்கள் தான் என்பதும் பல அறிஞர்களால் உறுதி செய்யப்பட்டிருந்தா. ஏன்னா ஒருத்தர் அறிஞர்னே இல்லை, ஆனா அவரை நாமளே அறிஞர் நம்பிக்கிட்டு இருந்தா அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னா அது இல்மாகுமா? அது இல்ம் அல்ல. ஆகவேதான் நமக்கு நாம கற்றுக்கொண்டிருப்பது இல்முதானா அப்படிங்கிறத எது முடிவு செய்தா ரெண்டே தான். ஒன்னு ஆதாரம், தெளிவான ஆதாரம். அந்த ஆதாரத்தை ரெண்டாவது அந்த ஆதாரத்தோடு தொடர்புடைய பல விஷயங்களை ஒருங்கிணைச்சு யக்கீனோடு உறுதியாக சொல்லக்கூடிய ஒரு கல்விமானுடைய சொல், ஒரு ஆலிமுடைய சொல், ஒரு இமாமுடைய சொல். அப்போ இந்த மாதிரி நமக்கு முன்மாதிரியாக, அதாவது நமக்கு ரோல் மாடலா ஒரு ஆலிம், சிறந்த ஆலிம், சிறந்த ஆலிமை எப்படி அறிவது? நீங்க இல்ம நாம சொல்றது இல்முன்னு எப்ப அறியறதுன்னு கேட்டீங்க. சரி, ஆலிமிடமிருந்து அறியலன்னா அவர் ஆலிம் தாங்கிறது எப்படி அறியறது? அது எப்படி தெரியுமா? ஆலிம்கள் பலரால் அவர் ஆலிம் என்று உறுதி செய்யப்பட்டிருக்கும்.
மூத்த அறிஞர்கள் பலரால் அவர் உண்மையிலே ஒரு கல்விமான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட நேரத்துல அவர்களுடைய ஆதாரம் வேறு சிலருடைய ஆதாரங்கள் முரண்பட்டால் கூட அப்போ யாருடைய ஆதாரம் வலுவாக இருக்கிறது என்பதை அறிந்து அவர்களுடைய அந்த சொல்லை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா அது அல் இல்ம். ஏன்னா ஒருத்தர் தான் சொல்வது இல்மு தான் அப்படிங்கிறத ஒன்று ஆதாரத்தின் மூலமா அறியணும், அல்லது அவருக்கு ஆதாரத்தை அணுகிற அளவுக்கு ஆதாரத்திற்குள்ள போய் அது விளங்கி கொள்ற அளவுக்கான வழி இல்லைனா, வழினா என்ன? இன்னைக்கு நம்முடைய ஆதாரங்களை அறியணும்னா முதல்ல மொழி தேவை. அதான வழி, அரபு மொழி, குர்ஆன் சுன்னா எல்லாமே அரபியில் இருக்கு. அப்போ அந்த ஆதாரங்களை நுசூஸ் டெக்ஸ்ட், அதாவது மூல உரை ஆதாரம், மூல ஆதாரம். இந்த மூல ஆதாரம்ங்கிறது அரபு மொழியில் இருக்கு அப்படிங்கும்போது அதை நேரடியாக அணுகக்கூடிய ஒரு வலிமை ஒருவருக்கு எப்ப கிடைக்கும்னா அந்த மொழியை அறிந்திருந்தால் மட்டும்தான் அந்த வழி கிடைக்கும், அந்த வலிமை அவர்கிட்ட இருக்கும். அப்ப அப்படி இல்லாத பட்சத்தில் அவர் இல்முன்னு எதை சொல்ல முடியும் அப்படின்னா, அவர் உலமாவிடமிருந்து தகுதியான சுன்னாவை பின்பற்றக்கூடிய அறிஞர்களிடமிருந்து, மூத்தவர்களிடமிருந்து. ஏன்னா மூத்தவர்களிடம் அல்லாஹ் தஆலா பரக்கத்தை வச்சிருக்கார், கல்வியுடைய பரக்கா. அதாவது இளையவர்களிடமிருந்து கல்வி எடுக்கிறதுல ரொம்ப அபாயம் இருக்கு. இப்ப நான் ஒரு இளையவர் தான், என்னுடைய எந்த ஒரு ஆய்வோ அல்லது எனது புரிதலோ கல்வியாக ஆகாது. நான் என்ன செய்வேன், நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை இல்முன்னு நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா பாருங்க, இப்போ உதாரணத்துக்கு ஒரு கிதாப் எடுத்து பாடமா நடத்துறேன். இந்த ஷேக் முஹம்மது சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லா கடந்த நூற்றாண்டுடைய இமாம்கள்ல ஒருவர், மிகப்பெரிய இமாம்கள்ல ஒருவர், அல்ஹம்துலில்லாஹ் ரஹிமஹுல்லாஹி தஆலா, அல்லாஹ் அவர்களுக்கு ரஹ்மத் செய்வானாக. அவங்க எத்தனையோ பல உலமாக்களால பாராட்டப்பட்ட, அங்கீகரிக்கப்பட்ட, அவங்களுடைய கல்வி பரவலா அறியப்பட்டது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அப்போ அவங்க ஒவ்வொன்றையும் ஆதாரத்தோடு தெளிவுபடுத்துவது நம்ம படிக்கும்போது அதை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். அப்ப இந்த பகிர்ந்து கொள்வதை எளிமைப்படுத்துவது, அதை புரிவதற்கு உதவுவது தான் இங்கே ஒரு ஆசிரியருங்கிற இடத்துல என்னுடைய வேலை. ஆனா நான் உங்களுக்கு இல்மை கொடுக்கல, இல்மு இருக்கிறத உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன், இருக்கிறத எனக்கும் உங்களுக்கும் சேர்த்து பகிர்ந்து கொள்கிறேன். அப்போ இல்மை நாம் சொல்வது உண்மையிலே இல்மு தானா அப்படிங்கிறத இல்ம் உள்ளவர்களிடமிருந்து எடுத்தால்தான் அது இல்ம். இல்ம் இல்லாதவரிடம் அல்லது அரைகுறையாக இருக்கக்கூடியவரிடம் அல்லது பக்குவம் இல்லாதவர்களிடம் அல்லது வெறும் பேச்சளவில் இல்மு இருப்பதை போல ஒரு மாயை, ஒரு தோற்றம் தரக்கூடிய மனிதர்களிடம் இருந்து அதெல்லாம் இல்ம் என்று நாம் நம்பி அதை நாம மக்களுக்கு பரப்பினால், சொன்னால் அது உண்மையிலேயே ஒரு அபாயம்.
அது வழிகேடுகளை திறந்து வைக்கக்கூடிய அபாயம். புரிஞ்சிச்சா? ஆகவே நாம் சொல்லக்கூடிய இல்முதாங்கிறது ஆதாரங்கள் உறுதியாகணும், அது பல நல்ல கல்வி உள்ள மூத்த அறிஞர்களாக உறுதி செய்யப்பட்டிருக்கணும். அப்போதுதான் அதை அல் இல்ம் என்று சொல்லுவோம். இல்லைன்னா அது ஜஹலா இருக்கலாம், அதுல ஷக் இருக்கலாம், அல்லது அவ்வன் இருக்கலாம், எப்படியும் இருக்கலாம். ஆகவே அதற்கு எந்த மதிப்பும் இல்லை. அல் இல்முக்கு மட்டும்தான் மார்க்கத்தில் மதிப்பு இருக்கு.